ஒரு பக்கம் கொஞ்சம் ஒரு பணம் ஒண்ணு மாட்டி நிக்குதுப்பா, அதை ரிலீஸ் பண்ணி கொடுன்னு ஒரு பெண்ணடியா கேட்க வந்திருக்கணும். நீ செங்கல் விட்ட இப்ப விளக்கம் சொல்லிடு. ஏடா ஏர்போர்ட்ல வேலை பார்க்கறாங்க, காலைல விழு மத்தால ஓடுறான். தானே கேட்க வந்த நீ?
அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம்.
கடலூர், கடலூர், கடலூர். எடே எந்த ஊருப்பா? கடலூர். எடே கடை வச்சிருக்கிறாருப்பா. இல்லைன்னா இட பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை கேட்க வந்துருக்கணும். என்னப்பா நீ கடலூரா? நீ கடலூரா? ஒரு ரெண்டு கேள்வியா கேட்க வந்திருக்கணும். ஒண்ணு வந்து இட பத்திர பிரச்சனை இருக்கணும், என்னோட இடம் மாத்தணும்னு கேட்க வந்திருக்கணுமா? அவன் மட்டும் காலைல உள்ள மத்தால உட்காரு. ஒரு 3 வாரத்துக்குள்ள karupasamy உனக்கு இடத்தை மாத்தி கொடுத்துறேன். உனக்கு கடன் பிரச்சனை இல்லாம காப்பாத்தி கொடுத்துறேன். வருமானத்துக்கு வழி வந்து கொடுத்துறேன்ப்பா. இடம் விட்டு மாறி உட்காரு, ஓடு தள்ளி வாப்பா. எந்த சரி, கல்யாணம் மகன் கல்யாணத்துக்காக கேட்க வந்துருக்கணும். கல்யாணத்துக்காக கேட்க வந்துருக்கணும். மகன் கல்யாணத்துக்காக கேட்க வந்துருக்கணும். எல்லாரும் காலைல விழு. மகனுக்கு மகன் எங்க? மகனுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு மாங்கல்யத்துக்கு ஒரு ஜாதகம் வந்துருக்குப்பா, அதை அமைச்சு கொடுன்னு கேட்க வந்துருக்கணும். வாஸ்தவமா? தெளிவா ஐப்பசி மாதம் கருப்பசாமி காட்சி அடிச்சு தந்துறேன், அமைச்சு கொடுத்துறேன். தெளிவா. விருதாச்சலம், விருதாச்சலம் கருப்பசாமி உன்னுடைய பிரச்சனை கருப்பசாமி பார்த்தனப்பா. இந்த மண்ணுக்கு எத்தனாவது முறை? இதான் முதல் முறை. அதே போல இட பிரச்சனை இருக்காடா, நமக்கு வந்து வருமானம் தான் பிரச்சனையா இருக்கு. மனையில பணம் தங்கல. நம்மளும் வந்து பார்த்தோம்னா முண்டை பார்த்தாச்சு, முக்கி பார்த்தாச்சு, வாழ்க்கையில வந்து கடனை தீர்க்க முடியாம தவிச்சிட்டு இருக்கோம்டா. அதை வழிவகுத்து கொடுத்துறேன். எந்த ஆபத்து இல்லாம கருப்பசாமி காப்பாத்தி கொடுத்தோம். பிள்ளைகளுக்கு கல்வி அறிவை உருவாக்கி கொடுத்துறேன், முன்னேற்றம் பண்ணி கொடுத்துறேன். போதுமா? அமைச்சு தந்தாங்க, ஓட்டி கொடுத்துறேன்ப்பா. karupasamy தர்மபுரி பயிற்சி, மறுபடி தர்மபுரி பயிற்சி. எந்த ஊருப்பா? தர்மபுரி. ஊரங்காலில் விழுந்துக்கோ. கருப்பசாமி எல்லாரும் காலில் விழுந்துக்கோ. அப்படியே விளக்கம். சரிப்பா. இதுல கேள்வி வந்து எல்லாருமே தர்மபுரியாக இருந்தாலும் ஒரு பக்கம் கொஞ்சம் ஒரு பணம் ஒண்ணு மாட்டி நிக்குதுப்பா, அதை ரிலீஸ் பண்ணி கொடுன்னு ஒரு பெண்ணடியா கேட்க வந்துருக்கணும்.
எங்க போயிடுச்சு இந்த அம்மா?
என்ன வேணும்? எவ்வளவு வாங்கி கொடுத்துட்டா? வாங்கி கொடுத்தா போதுமா? என்ன பண்ணி தருவா கருப்பசாமிக்கு? நான் போய் பார்த்தேன், பணம் தரவன் வந்து பார்த்தோம்னா, பணம் தரவன் வந்து இடத்துக்கு கொடுத்ததுங்கிறானே. நான் சொல்ற விளக்கம் புரியுதா? நீ போய் வந்து போய் பார்த்தேன், உனக்கு ஒரு பூமி வேணும்னு ஆசைப்பட்ட, வாஸ்தவமா ஒரு பூமி வேணும்னு ஆசைப்பட்ட, அதனால பூமிக்கு வந்து நமக்கு வந்து அட்வான்ஸ் கொடுன்னு வாங்கியாச்சு பேசுறா. ஆனா அட்வான்ஸ் கொடுத்த பணம் வந்து லாக் ஆகி போயிருச்சு. ஆனா பூமி நம்ம மேல கிரயமாகல, வாஸ்தவமா? அப்ப இடத்த பணத்தை லாக் பண்ணிட்டாங்க. ஒண்ணு பணத்தை கொடு, இல்லைன்னா பூமியை கொடுனாச்சு. ஆனா பூமி இருக்குங்கிறான், ஆனா பூமி வந்து ரிஜிஸ்டர் ஆகலப்பா. ஒரு காலில் பூமி ரிஜிஸ்டர் ஆகலடா. அதனால நமக்கு வந்து பணம் மட்டும் வாங்கி கொடுத்துறேன். எந்திரிப்பா, பணம் மட்டும் வாங்கி கொடுத்துறேன், பயன்படுத்திக்கோ. தலைவா எல்லாரும் காலில் விழு. நீ இந்திரபுரா, நீ இந்திரபுராப்பா, நீ இந்திரபுரா, நீ இந்திரபுர, நீ இந்திரபுர, நீ இந்திரபுர, எல்லாரும் காலில் விழு. கருப்பசாமி ஒரு வியாபாரத்துக்காக கேட்க வந்திருக்கணும்.
இதே டெக்ஸ்டைல்ஸ் தொழில். என்ன தொழில? இப்ப தீபாவளி நெருங்கிருச்சு சாமி, நான் கேட்க வந்திருக்கேன். அதனால ஆர்டர் நமக்கு வேணும் சாமி. நான் கேட்க வந்திருக்கேன், ஆர்டர் வேணும் சாமி. அதனால ஆர்டர் அமைச்சு கொடுத்து, ஆர்டர் அதுக்கேற்ற சேல்ஸ் அப்படின்னா வியாபாரத்தை அமைச்சு கொடுத்தா போதுமா? ஆட்களை தங்க வச்சு கொடுத்துறேன். இப்போ வரா பணம் வருது பயன்படுத்திக்கப்பா, வரா பணம் வருது பயன்படுத்தி. கருப்பசாமி கூட வர வெட்டியாக்கி தரணுப்பா, அள்ளி தரணுப்பா, பயன்படுத்திக்க. பண்ருட்டி வெஜ்.
பண்ருட்டி பண்ருட்டி பண்ருட்டி.
இதே அரசாங்க வேலைக்காக கேட்க வந்திருக்கணும்டா,
முடியாத வாங்க.
அரசாங்க வேலைக்காக கேட்க வந்திருக்கணும்டா. இதே காவல்துறைக்கு காலம் கணிய போது கால உருடா, காவல்துறைக்கு காலம் கணிய போது கால உருடா. தைக்கு மேல காவல்துறைக்கு காலம் கணிச்சு தந்துடுறேன். கருப்பசாமி இருந்தா உட்கார வச்சு கொடுத்தேன். தைரியமா போடா, வாழ வைக்கிறேன், போடா போடுறேன். மறுபடி சென்னை போயிடுச்சுப்பா, மறுபடி சென்னை போயிடுச்சுப்பா.
சென்னை சென்னை.
சென்னை சென்னை எந்த ஊரு? சென்னை. பூரங்கால விழுந்துக்கோ. இதுல கருப்பசாமி ஒரு குழந்தைக்காக கேட்க வந்துக்கணும்டா, ஒரு குழந்தைக்காக கேட்க வந்திருக்கணும். நீ குழந்தைக்காக கேட்க வந்திருக்கிறியா? நீ குழந்தைக்காக கேட்க வந்திருக்கிறியா? நீ சென்னையா? நீ சென்னையா? குழந்தைக்காக கேட்க வந்திருக்கிறியா? அதான் நீ குழந்தைக்காக கேட்க வந்திருக்கிறியா? அப்ப எல்லாரும் காலில் விழு. யார கூப்பிட? இடம் விட்டு இடம் மாறி உட்காந்துக்கணுமாண்டா, இடம் விட்டு இடம் மாறி உட்காந்துக்கணுமா? சென்னையாக இருந்தாலும் நீ செங்கல் விட்ட இப்ப விளக்கம் சொல்லிடு. ஏடா ஏர்போர்ட்ல வேலை பார்க்கறாங்க காலைல விழு, மத்தெல்லாம் ஓடுறான். யாரா அது? ஏர்போர்ட்ல வேலை பார்க்கறவன் அவன் காலில் விழு. 100 நாள்ல கருத்தரிச்சு தரேன்டா. போதுமா? தண்ணி அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு போ. அடா இதானே கேட்க வந்த நீ, இதானே வேண்டிய வச்ச ஓடுறான்ல. போதும்ல? ஓடு அமைச்சாச்சு, ஓடு.